ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி காலையில், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா? ஸோ காலையில் எஞ்சோடனே தலை குளிச்சுட்டு தான் கிச்சன் வேலையவே ஸ்டார்ட் பண்ணேன். சாம்பல் அள்ளிட்டு அப்படியே தீயை பற்ற வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து எங்களோட கல்யாண நாள். நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. ஸோ ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ வந்து அடுப்பு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு வந்து வீடியோஸ், நான் போடக்கூடிய வீடியோஸை வந்து நிறைய பேர் வந்து ஏகமாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அக்கா, உங்கள் வீடியோஸை வந்து ஃபுல்லாக போடுங்க, கட் பண்ணாமல் போடுங்க, அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பட் எனக்கு வந்து இது 2 நிமிஷம் வீடியோவாக போடுறது கூட ரொம்ப பெரிய வீடியோவாக நம்ம போட்டோம் அப்படின்னா எல்லோரும் பார்ப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. அதனாலேயே நான் கட் பண்ணி கட் பண்ணி ஷார்ட்ஸாக போட்டால் தான் நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க, ஃபுல் வீடியோ போட்டால் லைக் பண்ண மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கட் பண்ணி கட் பண்ணி போடுறேன். இப்போ வந்து கோலம் போட்டுட்டேன். வெள்ளிக்கிழமை வந்து வாசலில் மஞ்சள் தெளித்து தான் கோலமே போடுவேன். துணி நிறைய கிடந்துச்சு. இன்றைக்கி வந்து பையனுக்கு ஸ்கூல் லீவு, கவர்மெண்ட் ஹாலிடே அப்படிங்கிறதுனால இந்த வாஷிங் மிஷினுக்கு நான் இந்த ஆயில் தான், சோப் ஆயில் தாங்க யூஸ் பண்ணுவேன். இந்த ஆயில் வந்து நல்லாயிருக்கும். மிஷினை வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு, இந்த ஆயில் வந்து நம்ம கடைக்கிட்ட ஒருத்தவங்க வந்து கொண்டு வருவாங்க ஒரு வண்டியில். ஸோ அதில் தான் வாங்கினேன். இடியாப்பம் புழிஞ்சு வச்சுருந்தேன். இடியாப்பம் வெந்துருச்சு. அதுக்கப்புறமா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, சாம்பார் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபருப்பை வந்து வேக வச்சுட்டேன். மண்பானையிலே குக் பண்ணுங்கக்கா, அது ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. அதனாலே இன்றைக்கி மண்பானையிலே தான் சமையல் பண்ணுறேன். சோறு வந்து ஏன் பொங்கலான்னா, நைட்டு பொங்கினது அப்படியே இருந்துச்சு. நைட்டு தோசை சாப்பிட்டதுனால யாருமே சோறு சாப்பிடல. நான் மட்டும் கொஞ்சம் காண சோறு சாப்பிட்டேன். ஏன்னா நமக்கு நைட்டு சோறு சாப்பிட்டா தான் பிடிக்கும். அப்புறமா பருப்பை வேக போட்டுட்டு அதில் வந்து மஞ்சள் பொடியெல்லாம் போட்டுட்டு பூண்டு, இந்த அடுப்புக்கு மேலே கட்டி போட்டுருக்கிறது பூண்டு, அந்த பூண்டை வந்து அடுப்பு சீட்டில் 2 நிமிஷம் வச்சேன் அப்படின்னா தோல் வந்து ஈஸியாக உரிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து சொரக்காய் சாம்பார் தான் வைக்க போகிறேன். ஸோ சொரக்காய் சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் ஃப்ரை பண்ண போகிறேன் உருளைக்கிழங்க. ஸோ அதுவுமே மண்பானையிலே தான் பண்ண போகிறேன். உருளைக்கிழங்கு தோலெல்லாம் சீவிட்டு கொஞ்ச நேரம் அதை கழுவி வச்சிட்டோம் அப்படின்னா அதில் உள்ள தண்ணியெல்லாம் மாறிடும் அப்படின்னு. ஸோ இப்போது சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து உருளைக்கிழங்கு தான் ஃப்ரை பண்ணணும். கருவேப்பிலை மஸ்ட்டு, கண்டிப்பாக என் சமையலில் வந்து கருவேப்பிலை இருக்கும். அதுக்கப்புறமா மண்சட்டியை காய வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி உருளைக்கிழங்கு, அதில் வந்து வத்தல் பொடி, மஞ்சள் தூள், சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்தேன். இதுதான் மார்னிங் ஸ்பெஷல்.